ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னடா பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? 10 நிமிஷத்தில் ஈஸியான உங்கள் வீட்டிலேயே உள்ள பொருட்களை வச்சு சிம்பிளாக ஒரு அடை தோசை பண்ணிடலாம். மறக்காமல் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதிரி பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மைதா மாவு 2 கரண்டி எடுத்துக்கோங்க. துருவுன தேங்காய் பூ, ஒரு வாழைப்பழம், கொஞ்சமாக உப்பு, சீனி உங்கள் தேவைக்கேற்ப எவ்வளோ இனிப்பு சாப்பிடுவீங்களோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அப்புறம் அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். இந்த பாருங்கள், அதுக்கப்புறம் தோசை மாதிரி அதை நார்மலாக அப்படியே ஊற்றிட வேண்டியதான். பரட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக சுற்றி ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்ல தோசை ரெடி ஆயிடுச்சு.